இந்த லஞ்சம் ஊழல் இதெல்லாம் வந்து காவல்துறையில் புரையோடி போச்சு. அதே நேரத்தில் அவங்க தனிப்பட்ட முறையில் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடுறது, ஃபோனில் லஞ்சம் கேட்குறது, இந்த லாக்அப் டெத் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு. சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷனில் ஜெயராஜ் மற்றும் பென்னி அப்படின்னு ரெண்டு பேர் லாக்அப் டெத் கேஸெல்லாம் சீரியஸாக போயிட்டுருக்குது. அதில் ஸ்ரீதர் இன்ஸ்பெக்டர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர், ஹெட் கான்ஸ்டபிள் எல்லாம் வந்துட்டு மதுரை மத்திய சிறையில் இருக்காங்க. அதே சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷனில் ஜேசு ராஜசேகரன் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டரு அவரோட மனைவியை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோட தகாத உறவில் இருந்து அவங்க வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட அரசு வேலை வாங்கி தர்றதாக ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்ச ரூபா வாங்கி அதற்கு போலியான பணி நியமன ஆணைகள் கொடுத்தாங்கன்னு சொல்லி புகாராகி கன்னியாகுமரி மாவட்டத்தில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருச்சியில் முக்கொம்பு அணையில் ஒரு பதினேழு வயது சிறுமி அவரது ஆண் நண்பருடன் பேசிகிட்டு இருந்ததை செல்ஃபோனில் வீடியோ எடுத்து அந்த பொண்ணை காரில் ஏற்றி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக சப் இன்ஸ்பெக்டர் வந்து சசிகுமார் மற்றும் காவலர்கள் பிரசாந்த், சித்தார்த், சங்கரபாண்டி அவங்கெல்லாம் வந்து கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. ராஜேஷ்குமார்னு ஒருத்தர் மற்றும் அபிநயா இவங்களுக்குள்ள பிரச்சனை. ராஜேஷ்குமார் அந்த அபிநயாவோட நகையை இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார். இந்த இன்ஸ்பெக்டர் முப்பத்தி ரெண்டு பவுன் நகையை இவங்க பேரில் பேங்கில் அடமானம் வச்சு அவங்களுக்கு திருப்பி கொடுக்காம அது பஞ்சாயத்து நடந்து மேலதிகாரிகள்கிட்ட புகாரெல்லாம் போய் வாய்ஸ் ஆஃப் law வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக வந்துட்டு காவல்துறையினர் மீது நிறைய புகார்கள் வருது. இந்த லஞ்சம் ஊழல் இதெல்லாம் வந்து காவல்துறையில் புரையோடி போச்சு. அதே நேரத்தில் அவங்க தனிப்பட்ட முறையில் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடுறது, ஃபோனில் லஞ்சம் கேட்குறது, இந்த லாக்அப் டெத் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்குது. அதெல்லாம் எப்படின்னா, சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷனில் ஜெயராஜ் மற்றும் பென்னி அப்படின்னு ரெண்டு பேர் லாக்அப் டெத் கேஸெல்லாம் சீரியஸாக போயிட்டுருக்குது. அதில் ஸ்ரீதர் இன்ஸ்பெக்டர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர், ஹெட் கான்ஸ்டபிள் எல்லாம் வந்துட்டு மதுரை மத்திய சிறையில் இருக்காங்க. அந்த வழக்கு வேகமாக நடந்துகிட்ருக்குது. இந்த சூழ்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு அதே சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷனில் ஜேசு ராஜசேகரன் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டரு அவரோட மனைவியை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோட தகாத உறவில் இருந்து அவங்க வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட அரசு வேலை வாங்கி தர்றதாக ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்ச ரூபா வாங்கி அதற்கு போலியான பணி நியமன ஆணைகள் கொடுத்தாங்கன்னு சொல்லி புகாராகி கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட புகார் கொடுக்கப்பட்டு அப்புறம் அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இப்போ வந்து சவுத் ஜோன் டிஐஜி, தென்மண்டல காவல்துறை துணைத் தலைவர், திருநெல்வேலி ரேஞ்ச் திருநெல்வேலி சரகம் திரு மூர்த்தி அவர்களால் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அதற்கு பிறகு வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுவில்லுத்தூர் டவுன் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் ஒரு கொலை கேஸில் திருநாட்டு ஐபிசி அந்த கேஸில் ஒரு பெண் காவல் ஆய்வாளர் சத்யசீலா, அவங்க வந்து ராம்நாடு ரேஞ்சில் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அவங்க வந்து கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருச்சியில் முக்கொம்பு அணையில் ஒரு பதினேழு வயது சிறுமி அவரது ஆண் நண்பருடன் பேசிகிட்டு இருந்ததை செல்ஃபோனில் வீடியோ எடுத்து அந்த பொண்ணை காரில் ஏற்றி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக சப் இன்ஸ்பெக்டர் வந்து சசிகுமார் மற்றும் காவலர்கள் பிரசாந்த், சித்தார்த், சங்கரபாண்டி அவங்கெல்லாம் வந்து கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்டம், அது வந்து ஆவடி, சென்னை மாநகர காவலில் ஆவடி காவல் சரகம், அதற்குட்பட்ட வெள்ளவேடு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவர் வந்து ரஞ்சித், அவர் ஃபோனில் பேசுகிறாரு. பணத்தை வாங்கிட்டு போன அந்த வக்கீலை மூஞ்சிலே காரி துப்பு அப்படின்னு சொல்லி பணம் கேட்குறாரு, லஞ்சம் கேட்குறாரு ஃபோனில். அந்த வக்கீல் மூஞ்சில் காரி துப்பு அப்படின்னு சொல்லி அந்த எதிரிகள்கிட்ட, அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள்ட்ட பணம் கேட்குறாரு. அது வந்து எல்லா ஃபோன்லேயும் வந்து வைரலாக போயிட்டுருக்குது. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் இன்ஸ்பெக்டரு மகேஸ்வரி அவங்க வந்து லஞ்சம் வாங்கின புகாரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, அதாவது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளாங்க. காரைக்குடி சவுத்தில் ஒரு சப் இன்ஸ்பெக்டரு, அவர் பேர் சிவகுமார், ஒரு பெண்ணை வந்து கர்ப்பமாக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்ற புகாரில் அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் இந்திராணி இந்திராணி அவங்க வந்துட்டு ஒரு குடும்ப தகராறில் புகார் கொடுக்க வந்த ஒரு பெண்ணிட்ட ஃபோனில் ரெண்டாயிரரூவா கொடுங்கன்னு கேட்டு அவங்க ஆயிரரூவா தர்றேன்னு பேரம் பேசி அது வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அது போ போடப்பட்டிருக்குது. அது எல்லா இதுலேயும் பகிரப்பட்டு அதற்கு வந்து அவங்க வந்து நான் உன் பணத்தை திரும்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு பேசுகிற மாதிரி ஒரு செய்தி அது நிறையா வைரலாக போச்சுது. இந்த மாதிரி காவல்துறையினர் வந்து நல்ல அதிகாரிகள் நிறையா இருக்காங்க. ஐபிஎஸ் அதிகாரிகள் நிறையா நல்லா இருக்காங்க, நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் லெவலில், கீழே கான்ஸ்டபிள் லெவலில், டிஎஸ்பி, எஸ்பி அதுலேயும் நிறையா நேர்மையான ஹானஸ்ட் அதிகாரிகள் இருக்காங்க. ஆனால் அதிகபட்சம் இந்த மாதிரி வந்து லஞ்சம் வாங்குற அதிகாரிகள் நிறையா ஆயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் காவல்துறை அரசாங்கம் வந்து சம்பளம் கொடுக்குது. இப்போல்லாம் நிறைய சம்பளம் கொடுக்காங்க. முன்னாடியாவது போலீஸுக்கு வந்து சம்பளம் கம்மியாக கொடுத்தாங்க, இப்போ நிறையா சம்பளம் கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி இப்படிலாம் லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கீதா அவங்க வந்துட்டு ராஜேஷ்குமார்னு ஒருத்தர் மற்றும் அபிநயா இவங்களுக்குள்ள பிரச்சனை. ராஜேஷ்குமார் அந்த அபிநயாவோட நகையை இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார். இந்த இன்ஸ்பெக்டர் முப்பத்தி ரெண்டு பவுன் நகையை இவங்க பேரில் பேங்கில் அடமானம் வச்சு அவங்களுக்கு திருப்பி கொடுக்காம அது பஞ்சாயத்து நடந்து மேலதிகாரிகள்கிட்ட புகாரெல்லாம் போய் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ அந்த கீதா அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் அங்கே வந்துட்டு அருண் ரங்கராஜ் அப்படின்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அந்த கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர், கர்நாடகாவில் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கார். அங்கே இன்னொரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களெல்லாம் விட்டுட்டு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கூட கர்நாடகா மாநிலத்தில் சேர்ந்து வாழ்ந்து சைக்கோ மாதிரி தகராறு பண்ணி ஊருக்கு வந்து சேர்ந்து அந்த பெண் அந்த சப் இன்ஸ்பெக்டர் ஊருக்கு தேடி வரும்போது இங்கே பிரச்சனை பண்ணி அவர் மேலே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் மேலே ஒரு இன்ஸ்பெக்டர் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. மாதவரம் போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டராக இருந்த ஜெயஸ்ரீ, உதவி காய காவல் ஆய்வாளர் ஜெயஸ்ரீயும் அவரோடு கிரேட் ஒன் போலீஸ் நித்யா, இவங்க ரெண்டு பேர் வந்துட்டு அடிக்கடி வந்து ரீல்ஸ் போடுறது, அதுக்கு முன்னாடி டிக்டாக் போடுறது, இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இந்த சோசியல் மீடியாலெல்லாம் வந்துட்டு பைக் எடுத்துகிட்டு வேகமாக போகிறது, வேறு மாநிலங்களுக்கு போகிறது, அந்த யூனிஃபார்ம்லேயே டிக்டாக் பண்ணுறது, இப்படி நிறையா பண்ணி அது பைக் எடுத்துகிட்டு போகும்போது சென்னையை தாண்டி அந்த புறநகரில் நான்கு வழிச்சாலையில் விபத்து ஏற்பட்டு சம்பவ இடத்துல இறந்துருக்காங்க. அப்போ ஹெல்மெட்டும் போடாமல் என்ஃபீல்டு பைக்கில் இவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க. இப்போ நிறையா பெண் காவலர்கள் வந்து இந்த ரீல்ஸு, டிக்டாக்கு அதெல்லாம் போடுறாங்க. அது அவங்க பணியில் இருக்கும்போது அதை செய்யக்கூடாது. அது வந்து அவங்களோட சர்வீஸ் ரூல்ஸு, அவங்களோட பணி விதிகள் எல்லாம் இருக்குல்லையா, அதுக்கு விரோதமானது. அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். காவல்துறையினர் வந்து சட்டப்படி அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் எடுக்காமல் விடுறதுனால இவங்க வந்துட்டு இதெல்லாம் போட்டு லைக்ஸு, வியூஸ்க்காக இப்படி வந்து ரீல்ஸ் போட்டுட்ருக்காங்க. அது தவறு. அதனால் ஒரு உயிரே போயிடுச்சு, ரெண்டு பேரோட உயிர் போயிடுச்சு. இப்போ இப்போ வேலூரில் வந்துட்டு ஜெயிலில் கொலை குற்றம் சாட்டப்பட்டு அதுக்காக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட கைதி, லைஃப் கன்விக்ட் மர்டர் கேஸில் அந்த கைதியை வந்துட்டு வீட்டு வேலைக்கு பயன்படுத்தி அவர் திருடிட்டாருன்னு சொல்லி அவரை வந்து ஜெயிலுக்குள்ளே வச்சு அடித்து சித்திரவதை பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க அம்மா சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்ட வழக்கில் நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் வேலூர் ஜெயில் டிஐஜி ராஜலட்சுமி அவங்க வந்துட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க மேலே வந்து கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிபிசிஐடி விசாரணை நடந்துட்டு இருக்குது. இது வந்து சில இதை சொல்லியிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து இது மாதிரி நிறையா கடந்த சில மாதங்களுக்குள்ளேயே நடந்த நிறைய சம்பவங்கள் இருக்குது. நிறைய காவல்துறை அதிகாரிகள் மேலே கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது, கைது செய்யப்பட்டது. இப்படி இதை வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.